ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி ஒரு அழகான பாடல் நம்ம பார்க்கலாமா? என்ன பாட்டு நினைக்கிறீங்களா? இன்றைக்கி இந்த பாட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு அழகான ஒரு குறிப்பை கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். அது என்ன குறிப்புன்னு நினைக்கிறீங்களா? அதாவது இந்த பாட்டை நீங்கள் உள்வாங்கி கேட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த இந்த பாட்டு நீங்கள் இந்த கருத்துக்களை உள்வாங்கி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் தவறே செய்ய மாட்டீங்க. அதுதாங்க இந்த பாட்டோட ஸ்பெஷல். ஸோ அப்படி என்ன இருக்குது இந்த பாட்டில்? சரி வாங்க பார்க்கலாம். இது ஒரு எம்ஜிஆரோட அழகான பாடல்னு கூட சொல்லலாம். என்ன படம் நினைக்கிறீங்களா? நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால். இது எந்த படம்? எங்கள் வீட்டு பிள்ளை. ஆமாங்க, எங்கள் வீட்டு பிள்ளையிலேருந்து நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அந்த பாடல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாடல் அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? இருக்குங்க. இந்த பாட்டோட அழகான ஒரு லைன் என்னென்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, என் காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். பாருங்க, என் காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். ஆமாங்க, எனக்கு என்னமோ இது அரசியல் பாட்டு மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா எம்ஜிஆர் அப்படியே தலைவர் என்ன பண்ணுவார், சவுக்கு எடுத்துகிட்டு ஒவ்வொருத்தங்களையும் அட்டுழியம் பண்ணுறவங்கள சாட்டையால் அடிப்பார். எனக்கு என்னமோ இது உள்குத்து இருக்குமோன்னு தான் தோணுது. பட் இது ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு சாங்ஸ். இங்கே நம்ம வாழ்க்கையில் மனுஷங்களை எடுத்துக்கிட்டால் என்ன பண்ணுவோம்? கண்டிப்பாக நம்ம வெற்றி பெற்றால் அது அதை கொண்டாடுறதுக்கு ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏ பரவாயில்லையே வின் பண்ணிட்டேன் அப்படின்னு நம்மளை ரொம்ப சந்தோஷப்படுத்துவாங்க. அதே நம்ம தோல்வி அடைஞ்சிட்டா அதை பேசுகிறதுக்கும் அதே கூட்டம் தாங்க இருக்கும். என்ன இப்படி பண்ணிட்டா அப்படி நம்மளை வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவாங்க. இதுதாங்க இந்த லைஃப்பில் நடக்கிறது. இதை நம்ம யாராலையும் மாற்ற முடியுமா? மாற்றவே முடியாது. வெற்றியோ தோல்வியோ நமக்கு ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு பார்க்குறீங்களா? என்னை பொறுத்தளவுக்கும் யார் என்ன பேசுனாலும் நம்ம அதை கண்டுக்கவே கூடாது. தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கணுங்க. ஏன்னா நாக்கு தான் நரம்பு இல்லையா, அவங்க அப்படியும் பேசுவாங்க இப்படியும் பேசுவாங்க. ஆனால் ஒன்று, நம்ம தலைவர் எம்ஜிஆருக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவம் வரவே இல்லை. ஏன்னா அவர் கரெக்டாக இருந்துட்டு போயிட்டார்ல. அவரை பற்றி தப்பாக சொல்கிற ஆட்கள் யாரும் இருப்பாங்களா? நூறு பேர் எடுத்துக்கிட்டால் தொண்ணூத்தஞ்சு பேர் அவரை பற்றி நல்லதாக தான் சொல்லுவாங்க. அந்த பாயிண்ட் பாயிண்ட் கொஞ்சம் பேர் தான் தப்பாக பேசுவாங்க. தப்பாக பேசுகிறவங்கள தூர தள்ளுங்க, நல்லா பேசுகிறவங்கள நம்ம எடுத்துக்கலாம். அவருக்காக அரசியல் இந்த லைன் ரொம்ப ரொம்ப பொருந்தும். என்ன வரின்னு பார்க்குறீங்களா? ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விட மாட்டேன். என்ன ஒரு லைன், கரெக்டு தானே? தவறு யார் செஞ்சா என்ன, தட்டி கேட்பது நம்ம தலைவர் அப்படி தானே. ஸோ ஆமாங்க, நம்ம எம்ஜிஆருக்கு இந்த பாட்டு ஒரு நல்ல ஒரு பாட்டுன்னு கூட சொல்லலாம். இன்றளவும் தவிர்க்க முடியாத ஒரு பாடல்னா இந்த பாடல் கூட நம்ம எடுத்துக்கிடலாம். எனக்கு என்னமோ இந்த பாடெல்லாம் கேட்கும்போது ச்சே, நம்மளும் அவர் காலத்துலேயே பிறந்திருக்கலாம், நம்ம அப்படி பிறக்கலையேன்னு எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். பரவாயில்லைங்க, அந்த ஃபீலிங்கில் அவர் நடித்த படத்துலேருந்து இந்த பாட்டெல்லாம் நம்ம கேட்குறோம்ல, ஸோ அதுவே நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம்தான்.
அப்புறம் அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். கரெக்டு தானே? சிலரோட ஆசைக்காகவும் தேவைக்காகவும் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஊரில் இருக்கக்கூடிய எல்லாரோடைய காலையும் பிடிப்பாங்க. ஒரு மானம் இல்லை அதில் ஈனம் இல்லை, எப்போதும் வால் பிடிப்பார். அப்புறம் எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை நான் ஒழிப்பேன். கண்டிப்பாக அவரோட அரசியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா மிகப்பெரிய செல்வாக்கு தான் பெற்றிருக்கு. என்ன இருந்தாலும் தலைவர் எம்ஜிஆருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த பாட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.